வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை அவர்களின் கேள்வி பதில் நிகழ்ச்சி இப்பொழுது நாம் பார்ப்போம். அன்பர்கள் நம் சுவாமிஜி அவர்களிடம் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதற்கான பதிலையும் சுவாமிஜி அவர்கள் அளித்துள்ளார்கள். இதை அனைத்தையும் தொகுத்து நம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் எம் கே தாமோதரன் ஐயா அவர்கள் புத்தக வடிவில் கொடுத்துள்ளார்கள். அந்த புத்தகத்தில் உள்ள கேள்வியும் அதற்கான பதிலையும் இப்பொழுது நாம் பார்ப்போம். கேள்வி: சுவாமிஜி, சூரியனிலிருந்து ஒளி வெப்பம் வரவில்லை, அலைதான் வருகிறது என்று சொல்கிறீர்களே, எவ்வாறு? இதற்கான பதில் சுவாமிஜி அவர்களுடையதை இப்பொழுது நாம் பார்ப்போம். சூரியனிலிருந்து அலைதான் வருகிறது. அந்த அலை பூமியில் உள்ள பொருட்கள் மீது மோதும் போது அந்த பொருட்களில் உள்ள அணுக்களின் தன்மைக்கேற்ப ஒளியும் வெப்பமும் உண்டாகின்றன. உதாரணமாக இரும்பில் படும்பொழுதும் கல்லில் படும்பொழுதும் கண்ணாடியில் படும்பொழுதும் தண்ணீரில் படும்பொழுதும் தரையில் படும்பொழுதும் அந்த பொருட்களின் தன்மைக்கேற்ப ஒளியும் வெப்பமும் மாறுபடுகின்றன என்பதை நாம் அறிவோம். ஒளியினுடைய பிரதிபலிப்பு உண்டாகும் பொழுது தானாகவே வெப்பமும் உண்டாகிறது. எந்த பொருளிலிருந்து அலை கிளம்பினாலும் அது அந்த பொருளின் தன்மையை கொண்டிருக்கும். எந்த பொருள் மீது மோதுகின்றதோ அந்த பொருளின் தன்மைக்கேற்ப மூலப்பொருட்களின் தன்மை இங்கே பிரதிபலிக்கும். சூரியனுடைய அலையில் சூரியனுடைய தன்மையான ஒளியும் வெப்பமும் அடங்கியுள்ளன. உதாரணமாக நாம் பூமியிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் அடிகளுக்கு மேலே சென்றால் அங்கே ஜீரோ டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கு குறைவான வெப்பநிலையும் இருட்டாகவும் இருப்பதை காணலாம். ஆனால் பூமியில் முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ், நாற்பது டிகிரி செல்சியஸ் கூட வெப்பநிலை இருக்கிறது. சூரியனிலிருந்து வெப்பம் வருகிறது என்றால் வெளிமண்டலத்தில் வரும் வழியில் மத்தியில் குளிர்ந்து பிறகு சூடு அதிகரிக்குமா? நமக்கு கிடைக்கக்கூடிய வெப்பமெல்லாம் சூரிய அலை பூமியில் உள்ள பொருட்கள் மீது பட்டு இங்கு தூண்டப்பெற்று பிரதிபலிக்கக்கூடிய வெப்பமும் ஒளியும் தான். வாழ்க வளமுடன். சுவாமிஜி கொடுத்துருக்க இந்த பதிலை நம்ம கேட்கும் பொழுது நம்மளோட சிந்தனையை தூண்டுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போது இது மாதிரி தான் வந்து பார்க்கும்பொழுது எல்லா எல்லாத்துலேருந்தும் அலைதான் வருது.
அந்த அலை எந்த பொருள் மீது பட்டுதோ அதற்கேற்ப அந்த தூண்டுதல் இருக்குது அப்படின்றத விளக்கம் நாம் பஞ்சபூத நவகிரக தவத்தில். அதனால தான் சுவாமிஜி சொல்கிறாங்க, அந்த அலையை ஏற்று நாம் ஒன்றுபடுத்தி கொள்வோம் அப்படின்னு. நிறைய பேர் பார்த்தா சனி திசை நடக்கும்பொழுது ரொம்ப பயந்துக்குவாங்க. ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன் பயப்படுறாங்கன்னா, அந்த அலை வந்து அந்தந்த தனி மனிதருக்குள்ள உள்ள தன்மையை தூண்டுது. அப்போது நம்மளோட தன்மையை நாம் தூய்மையானதாகவும் நல்லதாகவும் வைத்து கொண்டோம்னா அந்த சனியிலேருந்து வரக்கூடிய அலை நல்லது மட்டும்தான் தோன்றும் இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கு நல்லதையே கிடைப்பதற்கும் நல்லதையே நாம் எண்ணுவதற்கும் தான் நமக்கு சுவாமிஜி அகத்தவம் மற்றும் அகத்தாய்வுகளை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு நன்மையே கிடைக்கும். அதற்கான பாதையை எப்படி நம்ம அடையிறதுன்ற பாதையை நமக்கு சுவாமிஜி வழி கொடுத்துருக்காங்க, வழி வடிவமைத்து கொடுத்துருக்காங்க. அந்த வழியில் சென்று நம் வாழ்வில் அனைவரும் நலமும் வளமும் பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.